Trichy காந்தி மார்க்கெட் இடம் மாற்றம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் வியாபாரிகளிடம் கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரிடமும் மாநகராட்சி ஆணையரிடமும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இறுதியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசும்போது.
இன்னைக்கு நான் ஐயா அரசாங்கத்தோட சர்வேயின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 776 கடைகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்சராக வந்து நம்மளோட ஆட்சியாளர்கள் வரும் பொழுது நாங்கள் கடை பத்தலைன்னு சொல்லும்போது சில கடைகள் எல்லாம் தகரம் போட்டு இது பண்ணும்போது பண்ணாங்க. 2003 ஒரு ஆக்கிரமிப்பு நடக்கும் பொழுது கம்ப்ளீட்டாக அந்த
முதலில் உங்களிடமிருந்து உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து மாவட்ட நிர்வாகம் அறிய விரும்பியதன் காரணமாக உங்களிடமிருந்து கருத்துக்கள் பெறப்பட்டது. இப்ப இந்த கருத்துக்களின் அடிப்படையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும், முடிவுகள் எடுக்கப்படும். ஆனா இப்பொழுதைக்கு இது முதல் கருத்து கேட்பு கூட்டம். ஸோ முதல்ல வந்து என்னென்ன கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறத நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்றேன். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, நம்பர் ஆஃப் ஷாப்ஸ் எண்ணிக்கையில வந்து குறைவாக வந்து கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது, அந்த எண்ணிக்கையில தரக்கடையை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம், இல்ல இன்னும் சில விதமான ஷாப்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. நம்மளுடைய கணக்கெடுப்பின்படி வந்து ஹோல்சேல் வந்து 395, ரீட்டைல் 378 சொல்றீங்க. உங்களுடைய கருத்துப்படி ஒரு 2000 கடைகள் எல்லாமே சேர்த்து ஒரு 2000 கடைகள் இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. அது ஒரு கருத்தா வந்து முன்வைக்கப்பட்டது. அதை தாண்டி வந்து இந்த ஏரியா பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகள் ஏற்கனவே வந்து குறைந்தபட்சம் 52 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கக்கூடிய கடைகளை வந்து அது அதிகப்படியா வந்து புதுசா இருக்கிற மார்க்கெட்ல 166 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாலும் கூட அது வந்து போதிய அளவு இருக்காது அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தா வந்து நீங்க இங்க சொன்னீங்க. ஒவ்வொரு கடை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொன்னீங்க. ஒரு 1500 வேணும், ஒருத்தருக்கு 1000 வேணும் குறைஞ்சபட்சம், இல்ல வந்து 2000 வேணும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை நீங்க அங்க பதிய வச்சீங்க. அதே மாதிரி எவ்வளவு ரெண்டல் நீங்க ஃபிக்ஸ் பண்ண போறீங்க எங்களுக்கு தெரியல, வாடகை வந்து எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை வந்து முன்கூட்டியே வந்து எங்களுக்கு தெரிவிச்சாதான் எங்களுடைய முடிவை வந்து நாங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிற கருத்தையும் வந்து இங்க நீங்க சொல்லியிருந்தீங்க. அது மிக முக்கியமா இன்னொரு கருத்துக்கள் என்ன சொன்னீங்கன்னா வந்து மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து நீங்கள் ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். வியாபாரிகள்ல ஒரு சிலரை வந்து சேர்த்து கொண்டு ஒரு குழு அமைக்கும் பட்சத்துல வியாபாரிகள் அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அதை எடுத்து சொல்வதற்கு சாதகமாக இருக்கும். அதனால அந்த ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டு அதன் மூலம் வந்து முடிவுகள் எடுக்க வேணுங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே புதிய மார்க்கெட், அந்த புதிய மார்க்கெட்டுடைய லே அவுட் என்ன டிசைன் போட்டிருக்கீங்க, எவ்வளவு ரோடு விட்த் இருக்கு, எவ்வளவு கடைகள் இருக்கு, எந்த இடத்துல வருது, ஒவ்வொரு இன்டீரியர் ஷாப்ஸ்க்கும் என்ன ரோடு விட்த் இருக்கு அப்படிங்கிற அந்த டீடைல்ஸோட அந்த லே அவுட்டை வந்து உங்ககிட்ட நீங்க ஷேர் பண்ணணும். நாங்களும் ஒரு வாட்டி பார்த்து விட்டு நாங்கள் எங்களுடைய முடிவுகளை வந்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த லே அவுட்டை வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்களும் அதை பாருங்க. பெரும்பாலான வியாபாரிகள் வந்து கேட்டுக்கொண்டது வந்து பேரலா ஃபங்க்ஷன் ஆகணும், அதாவது இதுவும் ஃபங்க்ஷன் ஆகணும், காந்தி மார்க்கெட்டும் ஃபங்க்ஷன் ஆகணும், பஞ்சப்பூரும் ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படிங்கிற பேரலா ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து பெரும்பாலான வியாபாரிகள் வந்து முன்வைத்தீர்கள். அதை தாண்டி முக்கியமா வந்து இந்த ஆனியன் அண்ட் பொட்டேட்டோ வெங்காய வியாபாரிகளும் உருளைக்கிழங்கு வியாபாரிகளும் அவர்கள் வந்து தனியே வந்து ஒரு இடத்தை வாங்கி அவர்கள் அங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆனியன்ல ஒரு 65 கடைகளும் உருளைக்கிழங்குல ஒரு 25 கடைகளும் அதுல இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ அதையும் வந்து இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணும் பொழுது நீங்க வந்து அதையும் கணக்குல எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டிருந்தீங்க. திரும்பவும் அதே தான் காந்தி மார்க்கெட் இதுவும் பேரலா வந்து ஆப்ரேட் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஒரு 2 நபர்கள் மட்டும் நீங்க வந்து மாற்ற வேண்டும் என்றால் மொத்தமாக மாற்ற வேண்டும், ஹோல்சேலையும் மாற்றணும் ரீட்டைலையும் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து இந்த அவையில வந்து வைக்கப்பட்டது. அதே மாதிரி ஏரியா நான் சொன்ன அந்த பரப்பளவு வந்து ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி வியாபாரம் வந்து 3 விதமாக நடைபெறுகிறது. மொத்த வியாபாரம், அப்புறம் வந்து மினி ஹோல்சேல் சின்னதா செய்யக்கூடிய ஒரு மொத்த வியாபாரம், அதுக்கப்புறம் ரீட்டைல், 3 விதமாக நடைபெறுகிறது. இந்த கேட்டகரியில பிரிக்கணும் அப்படிங்கிறது சிலருடைய கருத்தா இருந்தது. கடைசியாக பேசும்பொழுது ஒரு சிலர் சொன்ன கருத்துக்கள் என்னன்னா, அந்த மாதிரி மூன்றாக பிரிக்க வேண்டாம், ரெண்டா பிரிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து இங்க முன்வைக்கப்பட்டது. சோ உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்ம இந்த மாவட்ட நிர்வாகத்தின் இந்த கூட்டத்தில் வந்து நிச்சயமாக பதிவு செய்து அதற்குண்டான ஆய்வுகளையும் நான் மேற்கொள்வதற்காக ஒரு கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட சொல்லி அந்த ஆய்வை வந்து நான் மேற்கொள்றேன். அதற்கு சப்சிக்வெண்டா அடுத்த சொல்லுங்க.
சின்ன திருத்தம் சார், ஹோல்சேல் மளிகைக்கு மட்டும் 5 ஏக்கர் ஒதுக்கிருக்கு. அதை பரிசீலனை.
ஓகே, மளிகை கடைக்கு வந்து 5 ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. அது தேவையில்லை, அவ்வளோ ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். அது தேவையில்லை, அது இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டு அதை வந்து வெஜிடபிளுக்கு வந்து நீங்க கொடுக்கலாம், இல்ல மற்ற கேட்டகரிக்கு நீங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா வந்து உங்களுடைய கருத்துக்கள் நீங்க இங்க நோட் பண்ணியிருக்கோம், அதையுமே வந்து பரிசீலனை செய்வோம்.
ஆக்சுவலாக இப்போ ஆனியன் மெர்ச்சன்ட்டும் பொட்டேட்டோ மெர்ச்சன்ட்டும் அங்கே வர மாதிரி ஹோல்சேலான க்ரோசரிஸ், அதான் மளிகை மண்டிக்கும் ஒரு அழைப்பு கொடுங்க. அவங்களுடைய
பண்ணுங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே டாடா ஏசியும் தள்ளு வண்டியும் நிரந்தரமா ஒரு இடத்த பிடிச்சி ரோட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த ரோடு வந்து முதல் இருந்ததை விட ஒரு அதிக டிராபிக் உள்ள ஏரியாவை தான் மாறிட்டு வருது. அதே நிலைமை தான் நாளைக்கு காந்தி மார்க்கெட்டை ஒட்டு மொத்தமா நம்ம எடுக்கணும்னு நினைச்சோம்னா இங்க இருக்கிறது இப்போ வந்து ஒரு 2000 வியாபாரிங்க வந்து கடை மார்க்கெட்டு காம்பவுண்ட் உள்ளதான் உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா காந்தி மார்க்கெட்டை எடுத்துட்டோம்னா இதே 2000 வியாபாரி நாங்க இருக்கிறோமோ இல்லையோ 3000 வியாபாரியாக மாறி மார்க்கெட்டை சுத்தி எல்லாரும் உட்காந்துருவாங்க. அப்ப என்ன நோக்கத்துக்காக வந்து நம்ம வந்து காந்தி மார்க்கெட்டை மாத்த நினைச்சோம்? மொத்த வியாபாரத்தை போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த போக்குவரத்து இடையூறும் பொதுமக்களுக்கு இடையூறும் இரண்டு பங்கா வந்துடும். அதனால காந்தி மார்க்கெட்டை எடுக்கிறதுங்கிறது எந்த விதத்திலையுமே வந்து யோசிக்க கூட கூடாது என்னை பொறுத்தவரையிலும் முதல் பாயிண்ட்.
அடுத்து வந்து இப்ப வந்து கணக்கெடுக்க விடுறீங்க, மொத்த வியாபாரம் சில்லறை வியாபாரம்னு மூணு விதா பிரிச்சு சொன்னாங்க. இப்ப நான் எலுமிச்சம்பழம் வியாபாரி, கமிஷன் கடையில் எடுக்கிறேன் 100 பழம்.
மண்டி, உருளை மண்டி, வாழைக்காய் மண்டி, வெத்தலை மண்டி, மளிகை மண்டி, இது எல்லாமே தனித்தனி செப்பரேட் செப்பரேட்டா இருக்கு.
நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? டிசைன் போகிறீங்களா?
கிட்டத்தட்ட மார்க்கெட்டை சுத்தி பாத்தீங்கன்னா 20 ஏக்கர் நம்ம ஆக்கிரமிச்சிருக்கோம் இந்த வியாபாரத்துல.
சரி, நீங்கள் இப்போ அங்கே தானே போகிறீங்க?
இந்த 20 ஏக்கர் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம்னா இன்னொரு ஐயா இன்னைக்கு ஒரு கனவு கண்டுறீங்க, நம்மளோட திருச்சி மாநகராட்சி மிகப்பெரிய லெவல்ல வரணும் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஐயா இருக்கிறது வந்து ஒரு கடந்த ஒரு 3 வருடமோ 4 வருடமோ பதவியில் இருக்கும்போது நினைக்கும் பொழுது நாங்கள் வந்து.